தமிழ்நாட்டில் இல்லை உலகத்துலேயே அந்த மாதிரி ஒரு கரைசல் நீங்கள் இது வரைக்கும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. கல் கரைசல். அதை பற்றி ஒரு முழு வீடியோ தான் இப்போ நம்ம சொல்ல போகிறோம். எப்படிங்கிறத செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம வந்து 20 லிட்டர் கல் கரைசல் செய்கிறதுக்கான அளவு மட்டும் நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். 20 லிட்டர் கல் கரைசல் செய்கிறதுக்கு நான் 1 லிட்டர் கல்லை வந்து வாங்கிட்டு வந்து ஒரு பெரிய கேனில், அதாவது 5 லிட்டர் கேனில் நான் இதை ஊற்றி வச்சிருக்கேன். ஏன்னா கல்லில் நிறைய கேஸ் ஃபார்ம் ஆகும். கேஸ் ஃபார்ம் ஆகி கல் அந்த கேன் வெடிச்சிரும். அதுக்காக நான் கொஞ்சம் பெரிய கேன் எடுத்திருக்கேன். கல் வாங்கிட்டு வந்து அந்த 1 லிட்டர் இந்த கேனுக்குள்ளே ஊற்றிட்டு ஒரு நாளைக்கு 2லேருந்து 3 தடவை இந்த மாதிரி திறந்து திறந்து மட்டும் மூடி வச்சேன். ஏன்னா அந்த கேஸ் அப்போ ரிலீஸ் ஆகிடும். ஒரு 2 நாள் இந்த மாதிரி நம்ம செஞ்சால் போதும். 3வது நாள் வந்து நம்ம செய்ய தேவையில்ல. இது 10 நாள் அந்த மாதிரி கேஸ் ஃபார்ம் ஆனால் நல்லா புளிச்ச கல். இது கூட பார்த்தீங்கன்னா மைதா மாவு சேர்த்துருக்கோம். இந்த மைதா மாவு 9வது நாளே கரைச்சி வச்சிடணும். அதாவது 10வது நாள் கல் கரைசல் அரைக்க போனோம்னா அதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே 20 லிட்டர் தண்ணிக்கு 200 கிராம் மைதாவை எடுத்து இந்த மாதிரி ஊற வச்சு இதுவும் கொஞ்சம் புளிக்க வச்சுக்கணும். இந்த மைதா மாவு ஏன்னு கேட்டால் அந்த மாவு பூச்சி மேலே இருக்கிற அந்த ஸ்கின் மேலே இது உட்காந்துச்சுன்னா அதால் கொஞ்சம் சுவாசிக்க முடியாது, நகரவும் முடியாது. அது மட்டும் இல்லாமல் இந்த கல்லும் போய் அது மேலே ஒட்டுறதுக்கு ஒரு ஒட்டு பசையாகவும் இந்த மைதா செயல்படும். அது கூட வேப்ப எண்ணெய் வேணுன்றவங்க கலந்துக்கலாம். 20 லிட்டருக்கு ஒரு 50 ml அந்த ரேஷியோவில் கலந்தாலும் போதும். வேப்ப எண்ணெய் இருக்கிறவங்க கலக்கலாம், இல்லாதவங்க அதை விட்டுடலாம். 20 லிட்டர் தண்ணியில் அந்த 10 நாள் புளிச்ச கல் சேர்த்துக்கலாம். இதில் 20 நாள் புளிக்க வச்சதால் பார்த்தீங்கன்னா அது நல்ல புளிப்பு தன்மை அதிகமாக இருக்கும். அது மட்டும் வாடை ரொம்ப தூக்கலாகவே இருக்கணும். அது கூட இந்த மைதா மாவு கரைசல் இதையும் சேர்த்துட்டு 20 லிட்டர் தண்ணினா வந்து நம்ம ஒரு 18 லிட்டர் தண்ணி எடுத்தால் போதும். ஏன்னா 1 லிட்டர் கல்லை ஊற்றுறோம், 1 லிட்டருக்கு அந்த மைதா மாவு கரைசலை ஊற்றுறோம், கொஞ்சமாக வேப்ப எண்ணெயும் சேர்த்துக்க போகிறோம். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து இந்த மாதிரி கலக்கி வச்சுக்கிட்டா கல் கரைசல் தயார். இதை இப்படியே ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் அப்படியே வச்சோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா புளி போயிடும். அந்த தண்ணியோட நல்லா மிக்ஸ் ஆகிக்கும். நம்ம டேங்கில் அப்படியே டேரெக்டாக ஊற்றக்கூடாது. அதாவது இப்போ நான் சொன்ன அளவு எல்லாமே 20 லிட்டர் தண்ணிக்கு தான். 100 லிட்டர் அப்படி இருக்கும்போது இல்லை 200 லிட்டர் அப்படிங்கும் போது நீங்கள் என்ன கொஞ்சம் தேவையான பொருட்களை இன்னும் கொஞ்சம் நீங்கள் சேர்த்துக்கணும். மரங்கள் செடிகள் எந்த பயிரில் இருந்தாலும் முன்னாடி பின்னாடி நல்லா தெளிகிற மாதிரி அடித்தாதான் இது வந்து நல்லா கொஞ்சம் கேட்கும். இந்த கல் கரைசல் பூச்சி விரட்டியாக மட்டும் இல்லாமல் வளர்ச்சி ஊக்கியாகவும் செயல்படும். ஏன்னா கல்லில் வந்து ஜிங்க், அயன், மினரல்ஸ், கால்சியம் இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் இருக்குது. மாவு பூச்சி வெள்ளைக்கெல்லாம் ரொம்ப சூப்பராகவே கட்டுப்படுத்துது. அது மாதிரி 10 நாள் இடைவெளியில் 2 தடவை கொடுத்தா நல்ல ரிசல்ட் கிடைக்குது. நான் அடிச்சு பார்த்துருக்கேன். இப்போ நான் வந்து இது வேறு மரத்துக்கு பறிச்சிட்டு இருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் கல் கரைசல் செஞ்சு அடிச்சு பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.